Hi மக்களே, welcome back to new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா G T A five part three தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி போட்ட பார்ட் ஒன் பார்ட் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக சப்போர்ட் வந்து இருந்துச்சு. பார்ட் டூக்கு எப்படி சப்போர்ட் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டூ எடுத்த கையோட பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ போடுறேன். பார்ட் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் நல்லபடியாக வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட இந்த வீடியோட ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கிறான். சொல்லிட்டு விடுங்க. வந்து பார்த்தீங்கன்னா வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக கேம்குள்ளே போய்டும். ஓகே, நம்ம வந்து நான் ஸ்ட்ரைட்டாக கேம்குள்ளே போய்டுவாங்க.
Had no need to fight tonight, tonight.
Okay பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வந்தாச்சு. மைக்கேல் இந்த சைடு ஏதோ வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். என்னத்தை வேடிக்கை பார்த்தான்னு தெரியல. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியல, எதுக்கு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தான்னு தெரியல. சரி விடுங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு இது தேவையில்லாத வேலை. சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார் ஆட்டையை போட்டு நம்ம மைக்கேல் மிஷினை பற்றி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம். ஓ பாய்ஸ், மைக்கேலை பார்த்தாலே பயப்படுறானோ கைஸ், மைக்கேலை பார்த்தாலே பயப்படுறானோ. ஓரமாக போடா டே, ஏற்றி தொலைஞ்சிட போறேன்டா, ஓரமாக போடா. மைக்கேலை பார்த்தாலே வெயிட் அ மினிட்,
Wait a minute.
எனக்கு என்ன ரொம்ப நேரமாக என்னடா சவுண்டே கேட்கல நானும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது இந்த இலவை காதில் மாட்டவே இல்லைன்னு. அடன் கொய்யால கதை கொய்யாலங்கிற மைண்ட் வாஷ் இல்லை எனக்கு, வேற ஒரு மைண்ட் வாஷ் இருக்குது. அது வந்து கிளிப்பாக போட்டு விட்றேன்.
அடங்கொம்மால.
அந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. நானும் என்னடா சவுண்டே கேட்க மாட்டேதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சரி இவ்வளோ நாள் சவுண்டு கேட்க மாட்டேன், கேம் சவுண்டு என்னடா இப்படியோ வித்தியாசமாக இருக்கிறேன், மையான அமைதியாக இருக்கிறேன்னு பார்த்தா இந்த இலவை மாட்டாமலே இருக்கிறேன். ஓகே காய்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா மைக்கேல் வீடு கிட்ட வந்துட்டோம். கைஸ், நம்ம அப்போ போட்ட ஏதோ நைஸ் கார் ஏதோ ஏதோ சொல்லி திட்டிகிட்டு இருக்கான். நம்ம அப்போ போட்ட கார் இன்னும் கிடக்குது. ஓகே, உள்ளே வந்தாச்சு மைக்கேல் இடத்துக்கு. இதான் பார்த்தீங்கன்னா மைக்கேலோட வீடாமா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த வண்டி வந்தாலும் இங்கே வெஹிக்கல் கேரேஜில் போட்டு சேவ் பண்ணிக்கலாமா? தெரியும்டா. எப்பா அடே ஆ புதுசாக சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க. எப்போ கரேஜில் போட்டால் வண்டி சேஃபாக தான்டா கிடக்கும், காணாமாடா போக போகுது. ஐயோ இது கதவு இல்லையா? என்னடா மைக்கேலே, உன் வீட்டுக்கு உனக்கேவாடா கதவு தெரியாது? ப்ரோ வீட்டில் போகிறப்ப கன்லாம் கையில் வச்சுக்காத ப்ரோ, வீட்டில் நாங்கள் பயந்துட போகிறாங்க. ஆனால் இந்த கோல்ஃபுக்காரன் போன எபிசோடில் ஒரு வேலையை பண்ணியிருப்பான் பாருங்கள். மைக்கேலுக்கே இந்த வேலை தெரியுமா என்னன்னு தெரில. கோல்ஃப் சொல்லி கொடுக்க ஒரு ஆள் ஒருத்தனை கூப்பிட்றங்கிற பேரில் ஐயோ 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 ரொம்ப தப்புங்க இதெல்லாம். ஓ இந்த வீட்டில் எப்போ பார்த்தாலும் இந்த இலவு சண்டை நடந்துக்கிட்டே தாங்க ஐஸ் இருக்கும்.
அது வந்து பார்த்தீங்கன்னா மைக்கேலோட பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஆகணும்னு அதுக்கு ஆசை. அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பையன் வீட்டில் நான் தங்குறேன், இல்லை அவனாச்சும் இங்கே கூப்பிட்டு வரேன், அது மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லி கத்திக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க அம்மாவும் பொண்ணும். நம்ம மைக்கேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தேவையில்லாத வேலை, நம்ம எதுக்குடா இதை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எதுக்குடா நம்ம இந்த ரெண்டு பிள்ளைங்களாம் இருக்குதுன்ட்டு வெறுப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட்டை பிடிச்சி தண்ணி அடிச்சுட்டு காதில் பாட்டை கேட்டு தலையை வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கான். இந்த ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் உட்காந்துருக்கான் கெத்தா மாசா. ஏதோ ஒரு பாட்டு கேட்டு இருக்குன்னா காப்பி ரைட் கொடுத்துட போகிறானோ, அதனால் வந்து சவுண்டை குறைச்சிடுவோம், பிரச்சனை இல்லை. நான் பாட்டு கேட்காது, எனக்கே லேசாக தான் கேட்குது. மல்லாக்க வானத்தை பார்த்துக்கிட்டு பாட்டை கேட்குறப்ப நம்ம ஃப்ராங்க்லின் தலைவன் வீட்டுக்கு வந்திருக்கிறான். அது வந்து பார்த்தீங்கன்னா போன எபிசோட்லேயே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல மறந்துட்டேன். மைக்கேல் காரில் போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்லின் நல்லவனாக பேசிகிட்டு இருப்பான். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா இது அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்குன்னா, உனக்கு வேறு வேலை பார்த்து கொடுக்குறேன், வேலை உனக்கு பிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி தான் சொல்லுவான் நம்ம மைக்கேல்.
ஓகே வந்து உட்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மைக்கேல் சொல்கிறான். என்ன நீ மறுபடியும் திருட போறியா? இல்லை நான் உன்னை திருடுறதுக்காக இங்கே வரல, ஒரே ஒரு வேலைக்காக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிறான். சரி நீ என்ன வேணாலும் கூப்பிட்டுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு நம்ம மைக்கேல் சொல்கிறான். அப்படி உனக்கு ஹெல்ப் பண்ண தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன், நீ இதே மாதிரி விஷயம்லாம் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாருடா கண்ணா, நான் வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிட்டேன், சி டயர்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறான், சி ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஓகே இவன் வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த பல காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல கேம்ஸு பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறான். உனக்கு இதான் நல்ல ஒரு வயசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அப்படி உன்னை பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்க, நான் உனக்கு அட்வைஸ் பண்ணவா அப்படின்னு கேட்குறான். சரி ஓகே சொல்லு அப்படிங்கிறான். இரு நீ நல்ல வேலை நல்ல வேலை பாரு, எல்லாரும் உனக்கு பிடிக்கிற மாதிரி அந்த வேலையை பார்த்து வச்சுக்கோ அப்படிங்கிறான். எங்கே திருடுறது கொலை பண்ணுறதா? ஓகே ஏதோ நீ கேங்ஸ்டராக கூட மாறலாம் அப்படின்னு சொல்கிறான். அதனால் நீ காலேஜுக்கு போ அப்படிங்கிறான். அப்படி எனக்கு ரொம்ப நாள் தெரிலங்க, ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா புரியல எனக்கு. இதே கேபிட்டலிசம்ங்கிற அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஓகே ரொம்ப நேரமாக இதை பேசிகிட்டு இருந்தானோ, அது தேவையில்லாத விஷயம் மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை கட் பண்ணிட்டேன். அமாண்டாவோட காலை கார் எடுக்க சொல்கிறாங்க. மாதிரி ஜிம்மி ஃபோன் பண்ணுறான். நான் ட்ரிங்க் நான் போட்டில் வந்தேன் அதை திருடிட்டாங்க அப்படிங்கிறான். என்னது அந்த போட்டை திருடிட்டாங்களா? அதை விற்க தான் பார்த்தேன், ஆனால் அது எனக்கு விற்க, ஆனால் அது எனக்கு காசு தேவைப்படுது, அதான் விற்க பார்த்தேன், ஆனால் அது ஆட்டையை போட்டு அவனை போகிறானோ அப்படிங்கிறான். ஏன்டா பைத்தியம், சரி நான் என் போட்டுக்காக அங்கே வரேன் அப்படின்னு சொல்கிறான். சரி நம்ம இப்போ பிளானை மாற்றிக்கணும், இன்னைக்கு ஜூஸ் குடிக்கிற வேலை கிடையாது நமக்கு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கார் சி என் போட்டை ஆட்டே பண்ணணும், அந்த போட்டை எடுத்துகிட்டு போவோம் அப்படிங்கிறான். அமண்டாஸோட கார் இங்கே ஏதோ இருக்குதா? ஓ இதான் அமண்டாவோட காரா?
அதாவது பசிபிக் பிளஃப்ங்கிற இடத்துல தான் அந்த கார் போயிட்டு இருக்கிறாமா. ஆ, கார் ஆட்டையை போடுற மிஷினா, சாரி போட் ஆட்டையை போடுற மிஷினு. என்னடா ஒரே திருட்டாக வந்துட்டு இருக்குது. ஆனால் ஒரு நான் ஃபஸ்ட்டு ஒரு லெசன் சொல்லிக்கிறேன், எப்போதுமே குழந்தைங்களை மட்டும் நீ வச்சிக்கவே வைக்காத. எனக்கு தெரிஞ்சு அது பேரண்டிங் இஷ்யூன்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறான். ஓகே, ரெண்டு பேரும் இதே மாதிரி பற்றி பேசிட்டு வரணும். நம்ம நமக்கு அது தேவையில்லாத விஷயம், நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். ஓகே, அந்த போட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு வழியாக பார்த்துட்டேன். அதை ஆட்டையை போட்டு போகிறானோ. ஏ அது என் போட்டை இந்த போயிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து மைக்கேல் சொல்லிட்டு இருக்கான். அந்த போட்டை நம்ம எப்படி எடுத்தே ஆகணும், ஃப்ராங்க்லின் அந்த போட்டு கிட்ட எடுத்துகிட்டு போடா அப்படிங்கிறான். அதான் அந்த யாச்சுனா போட்டு தான் சொல்கிறானோ. அவனா ப்ரோ எப்படி ஹெவி ரைடரா ப்ரோ அவன் எந்த மாதிரி ஓட்டிட்டு போகிறான், எனக்கு காரே ஓட்ட தெரியாத. போட்டு கிட்ட போடா, போட்டு கிட்ட போடா. ஓகே ஓகே, கிட்ட போயாச்சு. ஏறு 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 மாப்பிள்ள, ஏறு மாப்பிள்ள, ஃப்ராங்க்லின் மாப்பிள்ள. ஐயோ ரோட்டு வண்டி ஸ்டெடியாக இருந்தால் தான் ஃப்ராங்க்லின் ஜம்ப் பண்ணுவாங்க. நாங்கள் ஃப்ராங்க்லின் இப்போ தொங்கிட்டு இருக்கிறான். போட்டு எங்கேயோ போயிட்டு குறுக்கல்ல ஒரு நாய் வந்துட்டாங்க. குறுக்கல் இந்த கௌசிக் வந்தாங்கிற மாதிரி. அவன் இல்லைன்னா போட்டை எப்பயோ ஏறி இருப்பான் போட்டில். கிவ் பண்ணாத, கிவ் பண்ணாத. ஃப்ராங்க்லின் செத்துட்டாங்க. ஃப்ராங்க்லின் செத்துட்டான். என்னடா பண்ணுறீங்க? ஃப்ராங்க்லின் செத்துட்டான் தெரியும், அவன் செத்துரும், அவன் செத்துருவான்னு தெரியும். போடா போடா போடா, ஸ்டெடியா ஸ்டெடியா போ, ஸ்டெடியா போ, ஸ்டெடியா போ, ஸ்டெடியா போ. புடி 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 புடி, வண்டி புடி, வண்டி புடி, வண்டி புடி, வண்டியை புடி, வண்டியை புடி. என்னதான்டா பண்ணணும், என்னடா பண்ணணும்? இந்தாட்டி அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். போடா போடா, போ போ, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணு, ப்ளீஸ் ப்ளீஸ். சூப்பர்ரா சூப்பர்ரா ஃப்ராங்க்லின், வேற லெவல்ரா. கைஸ் பின்னாடி போகணுங்க கைஸ். சரி பின்னாடி போனால் இந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிருக்கும். நான் ரொம்ப நேரமாக சைடில் போயிட்டு இருந்தேன். ஆ ஷீட். ஏ ஐயோ மேலே எவனா சுட்டு இது பண்ணுறான் அவன். ஓ ஜேம்ஸா? அட கம்னாட்டி ஜேம்ஸை சேர்த்து போட். ஓ ஓகே ஓகே, ஜேம்ஸ் கிடையாது அவன், ஏன்னா திருட்டு கம்னாட்டி தான். ஜேம்ஸ் எங்கடா இருக்கான்? ஜேம்ஸ் எங்கே இருக்கான்னு தெரில. அது ஷூட் பண்ணுறாங்க, ஷூட் பண்ண சொல்கிறாங்க கைஸ். ஷூட் தீவ்ஸ் எங்கே இருக்கானோ தீவ்ஸ் கண்ணு தெரில எனக்கு. இல்லை எவன்டா ஃப்ராங்க்லின்னு? சுட்டேன், சுட்டு தான் நினைக்கிறேன், சுட்டேன்னு நினைக்கிறேன், சுட்டேன். ஆ கரெக்டு கைஸ், வேற லெவலில் சுட்டுருக்கேன். பாரா சேஸ் த யாச்சு, யாச்சு சேஸ் பண்ண சொல்கிறானோ. சரி ஏன் அந்த சைக்கோ எங்கே இருக்கான்னு பாரு. இந்த தாண்டா இருக்கான். ஏ இவன் தானடா அந்த டீலர்ஷிப்பில் இருந்தான், இவன் கூட என்னடா பண்ணுற அப்பா ரே அப்படின்னு கேட்குறான். சூப்பரா போயிட்ரா போயிட்ரா போயிட்ரா, செத்தான்டா. ஆ ஜிம்மிக்கு அடியில் ஜிம்மி சாவ போகலாம். ஜிம்மி தொங்கிட்டு இருக்கிறான். அவன் கீழே வண்டி எடுத்து போக சொல்கிறான் கரெக்டாக. நான் வேற மோதிட்டு இருக்கிறேன். எவனோ இங்கே கீழே கிடக்குறாங்க, யாருன்னு தெரியல. டேய் ஜிம்மி சூப்பரா. இப்போ ஃப்ராங்க்லின் அடுத்து ஃப்ராங்க்லின் சி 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 நல்ல வேலை நான் ஃப்ராங்க்லின் சொல்லிட்டு சாவடிச்சிருப்பேன். அவன் ஃப்ராங்க்லின் அவன். ஏய் வண்டி எடுக்கணும்டா, எப்படியாச்சும் வண்டி எடுத்து கொடுங்கடா. அம்மான்றா. டே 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 ஃப்ராங்க்லின் வா வா வா, குதி குதி குதி, வா வா வா, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். ஏ இல்லை புரியல எனக்கு. பையனை தான் காப்பாத்தே. போட்டு உன் போட்டு போதுடா. அந்த போட்டு அவ்வளோதான் போயிட்டு அது போய் போய் தொலைட்டோம் அப்படிங்கிறான். இன்ஜின் ஏதாயிட்டு கேஸ், இன்ஜின் ஏதாயிட்டு, கார் இன்ஜின் ஏதாயிட்டு, என் கூட ஏறி என் கூட ஏறி அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆ என் போட்டு போய் தொலைஞ்சிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது மிஷின் ஃபெயில் கிடையாது, ஸ்டோரி கான்செப்டில் தான் போயிட்டு இருக்கு. அது கரெக்டாக கார் வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கிட்டு இந்த இடத்துல இன்றைக்கி அப்படி தான் பேஸ் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா போட்டை விட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பையன் இலவெடுத்த நாய் கடிச்சிட்டான். அந்த இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் ஆண்டம்ஸ் ஏதோ இடத்துக்கு போக சொல்கிறானோ, காரு சரி பண்ணுற இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என் போட்டு அது ஒரு விஷயம் தானடா போட்டுக்கிறான். இல்லை ப்ரோ, ஏதோ இவன் ஏலத்தில் விட்டுருக்குறான் ப்ரோ வண்டியை, சி போட்டை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டு போயிட்டு நான் செத்துருப்பேன், உங்களுக்கு அந்த போட்டு முக்கியமானு கேட்குறான். ரெண்டு அப்பாவும் பிள்ளையும் செம்ம சண்டை போட்டுட்டு வராங்க காரில். அது இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்மி இது வெறும் போட்டு தானேயா, நான் தப்பிச்சு தான் வந்திருக்கேனையா, அது ஒன்று பிடிக்கலையான்னு கேட்குறான். அவன் நம்ம ஆளு மைக்கேலு அது வெறும் போட்டு கிடையாதுடா, எவ்வளோ பெரிய விஷயம் தானடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறான். சொல்லிட்டான், நீ எப்போ பார்த்தாலும் ச கடுப்பாக தான் இருக்கீங்க, உங்களுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு கேட்குறான். அது நம்ம மைக்கேல் சொல்கிறான், ஜிம்மி எனக்கு உன்னை பிடிக்கும், ஆனால் நீ பண்ணுற செயல்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கிறான். அப்புறம் என்ன சொல்கிறான்னா, எனக்கு நீ வந்து இவனா ஃப்ராங்க்லினு எனக்கு ஒரு டாக்ஸியை பிடிச்சி கொடுத்துரு, வண்டியை சரி பண்ணிட்டு நீ அந்த நாயை கூட்டிட்டு வந்துரு வீட்டுக்கு அப்படிங்கிறான். சரி நான் பண்ணி தொலைகிற பண்ணுறேன் அப்படிங்கிறான். டேட் அவன் கூடலாம் வர முடியாது அப்படிங்கிறான். உனக்கு வாயை மூடிக்கிட்டே வர அப்படிங்கிறான் அப்படி நம்ம மைக்கேல். ஓகே அந்த இடத்துக்கு வந்தாச்சு கைஸ். ஒரு வழியா அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதான் அந்த கராஜின்னு நினைக்கிறேன், சாரி கார் க்ளீன் பண்ணுற இடம்னு நினைக்கிறேன். இங்கே ஆல்ரெடி வந்த மாதிரியே இருக்குதுயா, கார் ரிப்பேர் பண்ணுற இடம். ஓகே வந்தாச்சு. சரி நான் வண்டிக்கு முன்னாடி வரேன் அப்படின்னு அந்த தடி தாண்டவராயன் வரான்.
ஓகே, டாக்ஸியை பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டான். டாக்ஸியை கூப்பிடணுமாமா இங்கே? ஓ, ஈ கொடுத்தா டாக்ஸி வருமாமா? நம்ம தான் ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்த மாதிரி. உன் போட்டு காணா போனதுக்கு சாரிடா அப்படின்னு சொல்கிறான். இந்த நசை பிடிச்சவன் ஏங்க என் கூட வந்து தொலைஞ்சான், சரியான சைக்கோ வச்சான். கார் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணுற இடத்துக்கு வந்திருக்கோம். ஓகே, உள்ளே போனோம். அப்போ அமண்டாவோட கார் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பேர் பண்ண சொல்கிறானோ அமண்டா. ஓகே, இது ஏதோ ஒரு இடம் போல். நம்ம உள்ள கார் எடுத்து வந்துருக்கோம். லாஸ் சாண்டோஸ் கஸ்டம்ஸ்னு ஒரு இடத்துக்குள்ள வந்துருக்கோம். கார் எடுத்துக்கிட்டு கார் ரிப்பேர் மட்டும் பண்ணிப்போம், போதும். கார் எதுவும் எக்ஸ்ட்ரா பாட்டெலாம் பாட்டெலாம் நான் போட வரல, கிளம்புறேன். ஓகே, வந்தாச்சு. ம், மைக்கேலோட வீட்டுக்கு போகணுமா? அப்போ கார் இப்போ தாங்க சூப்பராக போகுது. சரி, நான் உன்னை வீட்டில் விட்றேன். இப்போ ஃப்ராங்க்லின் தானே நீனு? ஆமாம், ஃப்ராங்க்லின் தான். என்ன நீ என்னை ஃப்ராடுங்க என்ன கூட கூப்பிட்டுக்கோ அப்படிங்கிறான். உங்க ஜிம்மியா ஜெம்ஸா? சரி, நான் ஜிம்மியே. ஓகே, அதாவது என்ன சொல்ல வரேன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறான். எப்படி நீ சொல்கிற அப்படின்னு இவன் கேட்குறப்ப, அதாவது நான் என் வேலையை விட்டு நிற்கிறேன், ஆனால் உங்கள் அப்பா தான் வேலையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. சொல்கிறான் நம்ம ஃப்ராங்க்லின்னு.
சாரிலாம் கேட்குறான்ப்பா. எங்கள் அப்பா தான் வேலையை இது பண்ணி ஃபெயில் ஆனது காரணமாக இருந்தார், சாரிங்கிறான். எனக்கு எனக்குன்னு ஒரு வேலை கூட கிடையாது. அது நீ வேலைக்கெல்லாம் போகலாமே, ஏன் இங்கே சும்மா உட்காந்துருக்கேங்கிறப்ப நான் எங்கள் அப்பா கூட தான் வேலை பார்க்கலாம் பார்த்தேன், ஆனால் அவர் என்னை ஃபயர் பண்ணிட்டாருங்கிறான். எனக்கு நான் வேலைக்கும் போனது கிடையாது, எனக்கு வேலையும் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே வரான். பேசிக்கிட்டே ரெண்டு பேரும். வா, ஃபஸ்ட்டு ஏறி குதிச்சு போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார் எடுத்துக்கிட்டே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டோம். நமக்குன்னு இந்த கதவை திறக்குது. நம்ம ரெண்டு பேரும் இப்போ வேலை இல்லாதவங்க தான். நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்ப்போமா? ம், பார்ப்போம். நம்ம ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் நல்லா விளையாடிக்கிட்டு த தண்ணி அடிச்சுக்கிட்டு ஜாலியாக இருப்போமா அப்படின்னு கேட்குறான். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் கண்டிப்பாக கிடையாது. I think இந்த ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ நல்லபடியாக பேசிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சில் மீட் பண்ணும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரும் போயிட்டுருக்காங்க. புதுசாக கான்டாக்ட் வந்துருக்குது ஃபோனில். ஜிம்மி, மைக்கேலு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கான்டாக்ட் வந்திருக்கு. மிஷின் கம்ப்ளீட்டட் ஆகிருக்கு கைஸ். ஃபாதர் சன்னுங்கிற ஒரு மிஷின் கம்ப்ளீட் ஆகிருக்குது. Meeting with friends can be arrange hang out. Okay, Jimmy நமக்கு எதாவது மெசேஜ் அனுப்பியிருக்கிறான், என்னன்னு பார்ப்போமா?
ஏதோ லைஃப் இன்வேடர்னுங்கிற ஏதோ குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா என்னை சேர்த்துருக்கானாமா, அதில் சேரு, நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வேணாலும் ஜாலியாக விளையாடலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். என்னடா லைஃப் இன்வேடர்னா என்ன குரூப் அது? சரி பார்ப்போமா. இதில் செக்லிஸ்ட்டில் இருக்குமா? இதுவும் இல்லை. Quick save, ஓ சேவ் பண்ணுற ஆப்ஷன் போல் இது. சேவ் பண்ணி வச்சுப்போமா? வேணாம் வேணாம், அப்புறம் சேவ் பண்ணிப்போம். ஃபோன் எடுறா, ஃபோன் எடுறா. நான் எப்படி அதில் போய்ட்டு ஆட் ஆட் ஆகணும்னான்னு தெரில எனக்கு. சரி ஓகே, நம்ம அடுத்து வேறு என்னடா மிஷின் இருக்குது? எனக்கு என்ன மிஷின் இருக்குன்னே தெரியலையே, என்னடா பண்ணணும்? ஓகே, சிமியான் மறுபடியும் ஃபோன் அடிக்கிறான். சிமியானு சிமியான் ஃபோன் அடிக்கிறான். ஏ ஏ நீ என் பையன் மாரிடா, எம்ப்ளாயி ஆஃப் the month மாரிடா, மந்த்ரா நீனு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என் பிஸ்னஸே நீ செதைச்சிட்டடான்னு பார்த்தீங்கன்னா சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறான். ஓகே, நான் என்னடா பண்ணணும் இப்போ? அவன் என்னடா சிமியான் வந்து பார்த்தீங்கன்னா நீ என் பையன் மாரி, நான் அப்படி தான் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன், நம்ம இதே மாதிரி வேலையை பார்ப்போம் நினச்சி விட பார்க்கலாம்னு சொல்லி அவன் பிஸ்னஸே நீ என் பிஸ்னஸே நீ கெடுத்துட்டடா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கிறான். வீட்டுக்கு போவோம். நம்ம வீட்டுக்கு நம்மளே திருட மாதிரி ஏறி குடிச்சு போகிறோம். அதை கழட்டி விட்டேறியண்டா மண்டையில் இருக்கிறத கழட்டுற அதை. அவ்வளோதான், கழட்டிதான். அடிக்க அடிக்காத. என்னடா லேமரையோட வண்டி, நான் இந்த வண்டி இங்கே கிடக்குது, லேமர் இங்கே போட்டு போயிட்டான் போல இந்த வண்டியை. கராஜுக்குள்ளே போவோம். ஓகே, பைக் எடுக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு வேளை. அதான் இந்த லேமர் அதான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். பைக் எடுத்துகிட்டு வாடான்னு சொல்கிறான்னு நினைக்கிறேன். இல்லை பைக்கு கிடையாது. இல்லை பைக்கு கரேஜில் போடணுமா? பார்ப்போம். பைக்கில் பைக்கு கராஜில் கிரேஜில் போடணுமா? ஹெட்லைட் அடக்கி தொலைடா. இல்லை ப்ரோ, அந்த கார் எடுக்கணும். இல்லை ப்ரோ, அந்த மிஷினே ஆப்போசிட்டில் இருக்குது. இது நம்மளோட மெயின் வண்டிங்கிறதுனால அந்த கார் சிம்பிள் காட்டுது. மிஷின் இருக்கிறதே ஆப்போசிட்டில். ஏதோ டோனியாங்கிற பொண்ணு இவனை திட்டிட்டு கிடக்குது. சரி ஜேபி எங்கே சிகரெட்டு பிடிச்சிட்டு இருக்கிறான். சரி நீ என்ன பண்ணுற? ஜேபி எல்லாத்தையும் இழந்துட்டான். அவன் வீடு இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறான். பிஸ்னஸ்ஸு எல்லாமே போயிட்டு, கசின்ஸு. உன்னால் அவனை ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கத்திட்டு இருக்கிறான். என்ன நீ நினைக்கிற? என்ன கார் என்ன இல்லை ஓட்ட முடியும்? சரி வா என் கூட வா, நான் உனக்கு ஒன்று விஷயத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லுது. சரி வா போய் தொலைவோம். ஆ ப்ரோ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. என்ன பண்ணும் இப்போ? இங்கே ஏதோ ட்ரக், ஓ ட்ரக்கு, இது டோ ட்ரக்குங்கிறது இது பேர் போல். அந்த வண்டியை அட்டையை போட சொல்கிறீங்களா? அடுத்த திருட்டு மிஷினா? அட ஆமாண்டா, வண்டியை தாண்டா எடுக்க சொல்கிறானோ. டோனியா வா டோனியா, போட்டு தள்ளிட போகிறேன். கண்ணு இருக்குது என் கையில், நினச்சவனே சுட்டு போட்டு தள்ளிடுவேன். என்ன உன் வசதி, ஏறுவியா என்ன செய்தி? டோனியா ஏறிட்டு இங்கே பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக சொல்கிறானோ. சரி அங்கே போவோம். ஓ ட்ரெயின் போகுது கைஸ். இதான் அந்த அபண்டன்ட் கார்னு நினைக்கிறேன். ஓகே, ஓ அந்த கார் வந்து நம்ம தெரிஞ்சு கயிறு கழட்டி இழுத்துட்டு போகணும்னு நினைக்கிறேங்க. ஒழுங்காக பண்ணுறா. ப்ரோ ப்ரோ வேறு லெவலு கைஸ். எடுத்துட்டோம் காரை, இது பண்ணிட்டோம், கொக்கியில் போட்டாச்சு. வேறு லெவலு. பரவாயில்ல, இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ட்ரைலேயே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஓ ஓ ஓ கைஸ், இந்த காரை இங்கே எடுத்து வரணுமா? நம்ம ஆல்ரெடி இந்த வந்து இந்த இடத்துக்கு வந்தோம் தெரியுமா? இந்த காரை இங்கே எடுத்து வரணும் போல். ஆ வழி திறங்கடா, கதவை திறங்கடா. டேய் டேய் காரை மோதாதடா சைக்கோ. வந்தாச்சு. அச்சழுத்துனா வண்டி இறக்கிடலாம். அச்சை அழுத்தி பிடிச்சா வண்டி இறக்கிடலாம். ஓகே, வேலை முடிஞ்சிட்டு. I think so mission கம்ப்ளீட்டட்னு நினைக்கிறேன். அந்த அக்கா வண்டியிலேருந்து இறங்கிட்டு மிஷின் கம்ப்ளீட்டட். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரை அங்கே ஒரு வீணாக போன கார் இருக்குது, அதை எடுத்து வந்து இங்கே வைக்கணும். அதான் இந்த மிஷினு. அது டோனியாங்கிற ஒரு புது கான்டாக்ட் நம்ம ஃபோனுக்கு கிடச்சிக்குது. ஓகே கைஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். இந்த எபிசோட் நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சரி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், வேறு ஒரு நல்ல எபிசோடில் சந்திப்போம். அது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஹேஷ்டாக் ஜிடிஏ ஃபைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹேஷ்டாக் வேணாம், ஜிடிஏ ஃபைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கு மறக்காமல் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடுவேன். சரி ஓகே கைஸ், வேறு ஒரு நல்ல எபிசோடில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா பை பை கைஸ்.